என்ன வீடியோ எடுக்கிற?
வீடியோ எடுக்கலடா. சொல்லு சொல்லு.
ஐயோ மோல ரிங்டோன்லாம் வைக்கலாயா?
எப்பட்றா?
என் அவன் அகமது வச்சிருந்தான்.
என்ன பாட்டு வச்சிருந்தான்?
ஃபோன் அடிச்சா ரிங்டோன் போகுது.
ஆ
தும் ஹி ஹோ அபி தும் ஹி ஹோ.
ஆ டேய் ரகல இருக்கான்டா. சூரியன் வருதம் பார்த்தது ஒரே ஒரு சூரியன் தான். ஆனா எங்க ரூம்ல இருக்கிறது இங்க ஒரு சூரியன், இதுக்கு மேல காட்டு பேச ஒரு மாசம் என்ட்ரி கூட இங்க ஒரு சூரியன் இருக்கு. இங்கேருந்து வாட்ஸ்அப்பு இங்க போயிட்டு இருக்கு ரீப்ளே.
சும்மா ரூம்ல தான் இருக்கேன்.
தம்பி
சும்மா ரூம்ல இருக்கேன்.
ஏன்டா இப்படி பண்றீங்க?
எங்க இருக்க? சாப்பிட்டியா?
என் மச்சான் ரிக்வெஸ்ட் கொடு பைத்தியம். என் மச்சான் எங்க? என் மச்சான் இந்த கொடுத்துட்டேன் மச்சான். இது என்ன கால் மட்டும் தெரியுது.
சொல்லுண்ணா.
அதான் ஒரு காலா பார்த்து பயந்துட்டோம் நாங்க, வேற எதுவும் நினைச்சிட்டோம்.
சரிங்க.
உனக்கு ஒரு வேளை கொம்ப இறங்கிட்டான்னு பார்த்தாங்க. கா இவன் சாதாரண ஆள் இல்ல, ஏழு உலகம்.
இல்ல
சொல்லுப்பா. இங்கப்பா மேல கிடக்கு.
பாவம் முந்நூறு ரூபாய்க்கு பெட்டி மேலதான் தருவாங்களாம்.
தாங்க.
கீழே படுத்தா நானூறு ரூபா. அரமனை பெட்டு இது.
ஓஹோ, அதனாலயா?
கீழே படுத்தா நானூறு ரூபா, மேல படுத்தா முந்நூறு ரூபா.
சரி சரி சரி
Special bed.
சரி சரி. ஐயோ. சரி அண்ணா, வீட்டுல மச்சி நான் ஹாஸ்பிட்டல்.
சரி, இந்த சொந்தக்கார வந்து வீட்டுல வந்து எப்படி இருக்கீங்க கேட்டுக்கிட்டு இருக்கான்.
யாரு?
ஒன்னதான்
நானா? ஐயாண்ணா.
வாழ்க்கையே வெறுத்து போயிருக்கான புள்ள.
என்ன ஐயா?
என்ன ஆச்சுன்னு தெரியலையே புள்ளைக்கு. அல்லாவே அம்மாவே.
எதுக்குண்ணே?
காதல் தோல்வி, ஈரோட்டு காதல் தோல்வி தான் உனக்கு.
முடிஞ்சு போச்சுண்ணே.
இந்த கண்ணுல வல்லம் நிக்குது, ஒரு சைடு கண்ணுல ஈரோடு, ஒரு சைடு வல்லமும் நிக்குது.
முடிஞ்சு போச்சு. என்ன வல்லத்து பொம்பளை புள்ளையா? கடவுளே.
வல்லத்துக்கு பொம்பளை புள்ளையா? நான் லே இந்த வீடியோவை நான் இது பண்ண மாட்டேன், போட்டு விட்டுருவேன், உனக்கு சோழி முடிஞ்சிடும்.
கலர் வெள்ளை.
லே பேச ஈரோட்டுக்கு வந்து என்னது பொம்பளை புள்ளையாடா?
எதுக்கு?
என்கேடி கேம் அதுல
என்கேடி கிராமரு.
என்கேடி கேமர் யாருன்னு தெரியல, தெரியலையே.
யாரு?
நகல
பாரு பாரு பாரு.
என்ன சாப்பாடு என்ன ஏது?
ம் ஸ்பெஷல் சாப்பாடு. இந்த இந்த பைய கிடக்கு பாரு. டேய் உங்களுக்கு சோளம் இருந்துச்சுடா, செம்மையா இருந்துச்சு. டேய் பாட்டே, சோளம் இருக்கு, எடுத்துலாம் தர முடியாது.
சரி. ம்
கீழே வா. மூணு உன் ஆடம்பரத்துக்கு நாங்க பண்ண முடியாது. கீழே வாங்க எல்லாம். ஏ கீழே வந்தோன்னு குடுறா. டேய் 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 டேய். கீழே வரட்டும், கீழே வந்தோன்னு கீழே வா.
கொட்ட மாட்டேன்.
ஆஹா கொட்டும், அது கீழே கொட்டும். வா கீழே வா, கீழே வா, சீக்கிரம் வா. ஏன்னா பொம்பளை பிள்ளையாடா அதெல்லாம் மறைக்க.
மாட்டாரா ஐயா?
புதியா பறக்கணும்டா பழசு.
ரியாஸ் பிக் ஃபேன் கால இங்க ஒரு ரசிகர் மன்றம்லாம் திறந்துட்டாங்க போலயா. இங்க யாருமே இல்லையாடா ரியாஸ். யாரா அது? ஓ புள்ளையா? லே புள்ள உனக்கு ஃபேன் வருது பாரு.
பேரே மறந்துட்டேன்.
புள்ள உன்னை எல்லாம் ஓபன் பண்ண சொல்றாங்கடா.
என்ன
புள்ள உன்னை யூடியூப் சேனல் திறந்து டெய்லி உன் வாழ்க்கையில எத்தனை புள்ளைங்க வருது, எத்தனை புள்ள, உன்னோட காதல் தோல்வியை பத்தி டெய்லி ஒரு ஸ்டோரி போட சொல்றாங்க பாரு.
காணா
பிக் ஃபேனு
போட்டு.
முத்தி இருக்கு.
இல்ல இல்ல, அது யாரு? அமீர் நினைக்கிறேன்.
அமீர் இல்ல, ரிஃபாய்.
ஐயா கேண்டி. ஆமா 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 ஆமா.
ஆஹ் பாபு பாபு நீ வண்டி ஓட்டு பாபு. அங்க சேக்கு இல்லைன்னா உன்னை இது பண்ணிட்டுருவாரு, அடிச்சு விட்டுருவாரு. ஒழுங்கு மரியாதையா இப்ப பாக்குற நேரம் அது. பாரிஸோட பிக் ஃபேன் இல்ல, வெறி முத்திருச்சு. எங்க ஒரு ரசிகர் பண்றோம் பாருங்க பாருங்க, இங்கதான் இருக்காப்புல.
வருவான்.
எல்லாரும் விஷ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நேத்தான் அவனுக்கு பர்த்டே.
Like and subscribe.
ஏய் சவுண்ட குறடா, எக்கோ அடிக்கும்டா.
ரொம்ப பெருமையா இருக்கு.
பழசுதான் அது.
ஒரு வருஷம் கழிச்சுதான் அங்க வந்து சேரும். ஏய் புள்ள உன்னை போய் படுங்க ஒருத்தவன் விரட்டுறான், ஏன்னா அந்த மூஞ்ச காட்டுறேன்ட்டு.
அது சரி. ஓஹோ, இருக்கட்டும்.
கீழே கமல்ல நெம்புறாங்க.
அது சரி.
இங்க பாரு, ஸ்வீட் கோனா என்ன கோணுன்னு கேக்குறாங்கடா.
தண்ணி ஊத்துது. ஏதோ மேல பெட்
டேய் டேய் கீழே வந்து திண்டு தொலைடா.
புரியுதா? வரேன்.
ஐயோ
ஆமா, உனக்கு ஃபேன்ஸ்லாம் இருக்காங்க.
என்னடா இது? என்னது மாமாவா? யாரா புள்ளது? இங்க பாருங்க. இந்தா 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 புடி. டேய் புள்ளைய உள்ள திட்டுறான்டா ஜாபரு.
அவர் என்னப்பா அவர் திட்டுவாரு.
ஐயோ இப்ப பாரிஸ் நல்லவன் ஆயிட்டான், அவன் திட்ட மாட்டான்.
படிக்க என்ன
டேய் இது கால் பண்றா. லே ஜாபரு.
நான் என்ன இல்ல பர்த்டே வேற சொல்லிட்டு.
அசலாம் அலைக்கும் ரகல. அரை மணி நேரம் கழிச்சு சலான்னு சொல்லுது. நீ எல்லாம் தொழுவாளியாடா? நான் சொல்லிட்டேன், போன மாசம் சொன்னேன்.
ஏதோ
புள்ள உன்னை வெளில போக சொல்றாங்க, ஜாபர் வந்து ஜாயின் பண்ணுமா.
ம் சரி, நான் அனுப்பிச்சு விடு, நான் வெளியே போறேன்.
நீயா நீ இல்ல நீயா போறியா இல்ல கழுத்தை புடிச்சு வெளில தள்ளவான்னு கேக்குறாங்க எல்லாம்.
ஏய் பாவுண்டா, ரசிகர் மன்றம் ஏன்டா புள்ளைய போய் போக சொல்லிட்டீங்கடா. போயிட்டான்ப்பா புள்ள போயிட்டான்ப்பா.
சொல்ல
ஏன் அவளை அனுப்பி விட்டீங்க? பாவையா அவ.
வ- வலுக்கட்டாயமா அடிச்சு வெளுத்து அமுச்சு விட்டேன். அவரு சோக கதையை வந்து இங்க சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்புறம் வீட்டுல கதை, வீட்டுல எப்படி இருக்காங்க, மச்சி நல்லா இருக்காங்களா, பெரியப்பா நல்லா இருக்காங்களா, புவா நல்லா இருக்காங்களா, அதெல்லாம் போன்ல அடிச்சு கேட்க வேண்டியது.
மச்சி ஆசுது மச்சி
அதான் லைவ்ல கேட்டுக்கிட்டு இருக்கான். என்ன பண்ற?
மச்சி ஆஸ்பத்திரி போனாங்களா இல்லையா?
அதான் அவன் அவனுக்கு ஏழு உலகம்டா. அவன் அவன் சாதாரண ஆள் இல்ல. ஒரு கண்ணுல ஈரோடு, ஒரு கண்ணு வல்லம். டாக்ஸி டாக்ஸி ஓட்டும் போது இப்படி கைய மட்டும்தான் கட்டியிருக்கு அந்த புள்ள. உடனே காதல்னு இவனை அவங்க அப்பன்ட்ட போய் பொண்ணை கேட்டு அடி வாங்கிட்டு வந்துச்சு.
ஜாஃபர் எல்லாம் பிக் ஃபேனா?
ஆனா அவனுக்குள்ள தெளிவு இங்க யாருக்குமே இல்ல தெரியுமா?
ஆமா
இவன் யார் யாருக்குதான் பிக் ஃபேன்ல தெரியல.
ஜாஃபர் என்ன டேய் இவன் ஏறாம போங்கடா ரிப்பாயி. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், வைங்க ஃப்ரெண்ட்ஸ், ஊருக்கு வரதுக்காண்டி.
ஃபர்ஸ்ட் ஃபயாஸுக்கு பிக் ஃபேன்னா, அப்புறம் பாரிஸுக்கு பிக் ஃபேன்னா, இப்போ வந்து புள்ளைக்கு பிக் ஃபேன்னா, இப்ப எனக்கு வந்துட்டான்.
அதான் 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 அடுத்தது யாருக்கு வர போறான்னு தெரியல.
இப்ப எனக்கு வேலை கட் பண்ணிட்டு வேற யாருக்காச்சும் ஒரு அடிச்சுனா மறுபடியும் வருவான் பிக் ஃபேன்.
அடுத்து இல்ல இல்ல இவன் அடுத்தது இப்ராஹிம் வரான். இப்ராஹிம் லைன்ல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். புள்ள பேசுறத கேட்டே ஆகணுமா. வாட்ஸ்அப்ல மெசேஜா வருது, அண்ணா உங்க முகத்துக்காண்டி எல்லாம் நாங்க வரலண்ணே, எல்லாம் எங்க புள்ளைக்காண்டி வந்தோம்ங்கிறாங்க. சாரிடா புள்ள.
பாவம் அவனை வெளியே அனுப்பி விட்டீங்களே.
தம்பி ஃபயாஸ் சோளம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். பாரிஸ் சோளம் சாப்பிட்டு கொண்டு எயிட் பால் பூல் விளையாண்டு கொண்டிருக்கிறார்.
எல்லா பாலும் பூல் விளையாடுறா.
எயிட் பால் பாபு அவர்கள் வண்டி டேயின்னு போட்டிருக்கார். அப்புறம் நான் இப்பதான் இப்ராஹிம் கிட்ட பேசினேன். அவங்க சவுதியில வந்து ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் காரா தான் இருக்கு. என்னென்ன கார் தெரியுமா? ஃபோர்டு ஃபார்னா, இங்க ஃபார்னர் செம்ம கார்னா. என்னென்ன கார்லாம் காட்டுறான் பாரு. ஃபோர்டு வேற என்னவோ காமிச்சானே.
கேமரி தான் அதிகமாங்க.
ஆஹ் நிசான் சன்னி. நிசான் சன்னினா பெரிய காராங்க, ராஜ பரம்பரையா சவுதியிலேயே.
ஏன் அப்படி அங்க இருக்கானுங்க?
சாஜித் ப்ரோ கொஞ்சம் பிஸியா இருக்கும், உங்களுக்கு வருஷப்படியா வந்து கொண்டு இருக்கிறோம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கும் போடுவோம்.
யாரு?
ஓரமா போயா.
ஏய் ஃபேன் வெயிட் பண்றாங்க, வெயிட் பண்றாங்கடா எல்லாம் புள்ள குட்டியோட. இப்ப நீங்க பிற ஃபயாஸை பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள்.
சரி, கதவு சாத்து.
என்ன யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிட்டீங்க போல இருக்கா?
எதுக்கு? ஆமா, ஃபயாஸ் திறந்துட்டான், அவன் தான் எடிட்டர்.
ம், என்ன வீடியோ போட ஆரம்பிச்சிட்டீங்களா?
திறந்தாச்சுடா. இல்லடா, மொதல் வீடியோ போட்டோமே பாத்தியா? லட்சுமிகரமான வீடியோ.
யூடியூப்ல பாக்கல, ஃபேஸ்புக்ல பார்த்து நல்லா உரிடால.
லே ஆமாடா, நாங்க தொழுவ போறோம், மரியாதை கெட்டு போறோம். நேத்தே பார்த்தல, பேட் வேர்ட்ஸ் பேச மாட்டோம். ஜனவரி ஒன்னாம் தேதியில நிறைய முடிவு எடுத்திருக்கோம், எங்களை மாத்தாத.
பேட் வேர்ட்ஸ் பேச மாட்டீங்க, ஸ்நாக்ஸ் ஜங்க் ஃபுட் சாப்பிட மாட்டீங்க, அப்புறம் எது ஏதோ சாப்பிட ஆ மறுபடியும் எதுக்கு போய் சாப்பிட்டீங்க அப்புறம்?
ஜங்க் ஃபுட்டு சாப்பிட மாட்டோம், ஹராமான செயல்ல ஈடுபட மாட்டோம்.
நம்ம இதுதானே ஹெல்த்தி ஃபுட் தானே சாப்பிட்டுருக்கோம். அடுத்து சைக்கிளிங் போமா?
இல்ல இல்ல, ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ் இருங்களேன். ரொம்ப கொதறனா வரல.
மொரட்டு குதறு குதறி வச்சிருக்கோம்.
ஐயோ, ஏ அது ஆய் இல்லடா, பையா சாப்பிட்டு போட்ட சோளம்டா. ஒருத்தவன் ஆயின்னு எழுதியிருக்கான், சோளம் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயோ கனி, உனக்கு சிக்னலே சரியில்லை போல இருக்கியா?
ஹலோ, டேய் என்ன நம்மது ஒர்க் ஆகல?
யோ உனக்கு சிக்னலே சரியில்லையா?
ஃபயாஸ் டேய் லே, ஒரு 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 ஃபேன்ஸ் நம்ம இதுல ஜாயின் பண்ணுங்கிறாங்க. ஒரு நிமிஷம் நீ கட் பண்ண. ஃபயாஸ் ஏன் ஏன் தான் நைட்டுல பெல்ட் போட்டு நிக்கிறான்னு கஷ்டமா கலட்டாம கலட்ட மாட்டியோ? எனக்கு வேற தெரியாதுடா. டேய் இது வந்து பண்றா. டேய் நீ இப்ப லைவ் போடுறிய,
ஃபயாஸ் என்னடா நைட்ல பெல்ட் போட்டு நிக்கிற, கழட்ட மாட்டியா? லே இங்க நைட்டே இல்லடா இன்னும்.
இது எப்படிடா புது காமெடி? இரு இரு, பாபு பாபு லே கட் பண்றா. லே ஒரு நிமிஷம் அடிச்சு வெளுத்து போடுவேன். பாபு வராப்ல. டேய் கட் பண்றா, பே இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாபு பாபு வா வந்து தொலா. எங்கடா காணோம் பாபு?
டீ பேட் வேர்ட்ஸ்.
ஆயிரம் ரூபாய் சாப்பிட்டு போறாயா?
அஸ்ஸலாமு அலைக்கும். வா அலைனா வா அலைக்கும் சலாம். கனிபாயின்னு போட்டிருக்காங்க.
யாரு
கனிபாய்
கனிபாய்
யாரு போட்டது
அவர் செக்குடுத்து கனிபாயை கூப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு கேஜி கறி விடுங்க பாய். கறியை வாங்கிட்டு என்ன பண்ண போறீங்க பாய்? பாரிஸ் எவ்வளவு நீட்டா சாப்பிட்டுருக்கான் பாடுறா சோளத்தை. அப்புறம் இன்னைக்கு இன்னைக்கு நாங்க ரூம்ல ஏன் லைவ் போட்டோம்னா,
தெரியல.
எதுக்கு போட்டோம்னா எங்களுக்கு தெரியாது.
தற்கூரி
இருங்க பாய்.
தம்பி என்ன இருக்கு பாய்?
டேய் ஒன்னு டவுசர் பண்ணிங்கிறாங்க.
யாரு
அது டவுசர் பாண்டி இல்ல, அவன் வேஸ்டா அந்த ஜிப்பெல்லாம் திறக்க தேவையில்ல, ஜிப்பும் வைக்கல. இந்த பக்கெட் போட்டோம்னா ஈஸியா இருக்கும்.
இங்க பாரு ஐயோ, இங்க பாரு. We want
We want
we want Pongal ஃபங்க்ஷனா? அவங்க காலேஜ்ல வந்து பொங்கல் ஃபங்க்ஷன் வைக்கிறாங்களா என்னன்னு தெரியல.
ம் ஆமா, எல்லாரும் கலந்துக்கங்க.
இத படி அப்படியே. நண்பர்களே, நாளை காலை எட்டு மணிக்கு கேட் போராட்டம் செய்வோமா?
ஓடா சப்பு
யாரு?
யாரு?
சப்பு
சமீர்
மச்சான். என் மச்சான் சாதாரண.
போராட்டம் செய்ய போறாங்களா?
டேய் இப்படி காமிச்சோம்னா இதை பாத்துட்டாங்க எவனோ.
ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டாங்களோ?
ஸ்கிரீன் பார்த்தா பாத்துட்டு போங்கடா போங்கடா.
ஹலோ காய்ஸ், வயது இருபத்தி ரெண்டு
டேய் டேய் அந்த மாதிரிலாம் காய் சீசன் சப்பு சப்புன்னு அதெல்லாம் இங்கிலீஷ்.
வயது இருபத்தி ரெண்டு மாப்பிள்ளை வந்து மாதம் ஒரு ஒரு லட்சம் சம்பாதிக்கிறாரு.
தம்பி எயிட் பால் போல் விளையாண்டிட்டு இருக்காப்ல. இல்ல
எவ்வளவு ஸ்டோரி போட்டிருக்கான் பாரு அன்னைக்கு.
ஸ்கிரீன் ஷாட் இல்ல, ஸ்கிரீன் ரெக்கார்டிங் பண்ணிட்டு இருக்காங்க.
யாரு
யாரு போட்டிருக்கா ஸ்டோரி? மச்சானா?
இவன்தான்.
இது?
இருங்க பாய், இப்ராஹிம் பாய் வரா போறாப்ல இப்ப. இவன் கேமரா மேனுன்னு அடிக்கடி ஸ்டோரி வச்சுதான் காட்டுவான். அப்பதான் யாராச்சும் வேலை கொடுப்பாங்க.
என்ன அது? இவன் போறாயா?
யார் போற?
லம்ப லம்பகுனி one two one four one two three.
ஏ இவன்டா.
யாரு?
வா அந்த பேச்சு அக்கா
ஆமா,
பெரியமாமா.
உங்க சமாளு
அப்புறம் என்ன செய்தி? பாபு வரமாட்டாப்ல.
அப்படியே ராத்திரி போன் படிச்சு வந்துச்சு.
ஜி ரொம்ப நேரமா உள்ளே இருக்காரு போலயே.
ரகல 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 வருவான். ரகல வாடா, உன்னதாண்டா எதிர்பார்த்துட்டு இருக்கோம். பாரிஸ் ஜியை பாக்குறதுக்காண்டி மக்கள் ஆர்வத்தோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களாம்.
யாரு ஜி? ஜியை தான் பார்க்க முடியல, ரொம்ப நாள் ஆச்சு.
டேய் ஜி உன்னை கூப்பிடுறாப்லடா, கையை கட்ட சொல்றாப்ல. தற்கொலை டூ.
நான்லாம் தற்கொலை கிடையாதுப்பா.
நீ தற்கொலை தெரியாது, சின்ன தற்கொலை
ம்
நான் வந்து லெஜண்ட்.
கொலாட்டு.
எனக்கு வந்து என்ன பண்றது?
வந்துட்டா
யாரு
ஹலோ
தெரியலையே, மூஞ்சி காட்ட முடியலையே. மூஞ்ச காட்டினா தானே ஏதாச்சும் தெரியும். இங்க ஒரு லீ சாலே சூப்பரா கட்டிங்க மட்டும் வேற லெவல்ல இருக்குடா அந்த கட்டிங்க. லே வேளா இந்த கட்டிங்கடா. ஏய் இவன் எடுத்து விட்டதுக்கு அப்புறம் தான் விஜய் மாதிரியே இருக்கான். இங்க வந்து பாரு. ஏய் யாரா பேபி கட்டிங்கெல்லாம் போட்டு விட்டது? கரபாப்பா.
நான் முடி வெட்ட சொன்னேனா ஒரு பாகிஸ்தான்கார.
ஒரு காலத்துல எப்படி இருந்தடா புள்ளினோ மாதிரி இருங்க பாய். நீயா இந்த கட்டிங்க போட்டியா?
நான் இல்லண்ணா, இங்க என் வீட்டு பக்கத்துல ஒரு முடி கடை இருக்குண்ணா.
ஆஹ் பதினஞ்சு ரூபா பத்து ரூபா கேட்டானா ரெண்டு ரூபா கேட்டானா?
அண்ணா ரெண்டு ரூபாலாம் இல்ல,
சரி.
அதே நானுங்க, அதனால சிட்டிக்கு போக முடியல.
ம்
டின்னர்னா இதுதானே?
சரி அதனால பக்கத்துல இருக்கேன்னு சொல்லிட்டு போயிட்டு வெட்டுனேன். நான் இப்படி இப்படி இப்படின்டா அவன் வெட்டி விட்டான். நல்லா ஃபுல்லா இப்படி கரைச்சி வெட்டி விட்டு போயிட்டானா.
ஏ அசல் கோளாறு கட்டிங்க இங்க பாரு. கீழே கமெண்ட பத்தியா? அசல் கோளாறு கட்டிங்க.
ஆமா ஆமா
யாரா அப்படி வெட்டி இருக்கிறது இவனுக்கு?
உங்க ரூம்ல பாருங்க, நாங்க அத்தி பழம்
என்னடா இந்த மண்டாரு?
டேய்
சாப்பிடுவோம்.
சொல்லுண்ணா. அப்புறம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இத பார்த்தோன்னே என்கிடி பசங்களுக்கு என்ன ஞாபகம் வருதுன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. இவன் சிரிப்பு பாரு தகலிங்க.
பார்த்தோனேமா நான் என்ன அத்தி பழம்.
ஆஹ் இவனுக்கு தெரியாத
அத்தி பழ கான்செப்ட் உனக்கு தெரியாது.
அத்தி பழத்துக்குன்னு பிறந்தவனே இங்க நிக்கிறான் பாரு.
ஆஹ் பாசில் தானே.
தாஜில் தான். அப்புறம் என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா?
அப்புறம் அதான் இன்னும் இல்லண்ணா, மணி எத்தனை, எட்டு தானே ஆகுது.
இந்த வந்துட்டான் அத்தி பழம் ஒருத்தன் வந்துட்டான்.
எட்டு தான் ஆகுதா?
ம் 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 ம்
எனக்கு எந்த ஒரு ஏய் மணி இங்கே ஒன்பதாவது, அங்க கொய்த்து கொய்த்து ஒன்பது தானே.
அது இங்க ஏன் அவன் கொய்த்து கொய்த்து கொஞ்சம் லேட் ஆகும் போல.
கொய்த்து சவுதி எல்லாம் ஒண்ணுதான்.
இங்க பாரு அத்தி வந்துட்டான் பாரு. இல்ல இல்ல புள்ளைய பாரு, முண்டுது போல புள்ளைக்கு.
எங்கண்ணா ஒரு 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 ஆளையும் கூப்பிட்டு பேசிட்டு இருக்கியா?
இல்ல இது டேட்டாவை காலி பண்றோம் நாங்க.
ஏன் நெட்டு முடியுதா?
ஒரு நாள் ஒரு நாள் வாங்க வாங்க ப்ரோ.
யாரு
தெரியல வந்தோன்னா அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லணும். பேரு பேரு இந்த மாதிரி X Y Z M U R lucky X.
lucky Mister unlucky அண்ணா.
அதான் அந்த போட்டோவை பார்த்தா தான் கண்டுபிடிக்க முடியும்.
இத நான் பாக்குறேன். மிஸ்டர் அன்லக்கியா இருந்து
ம் இதை கண்டுபிடிங்க. யாராச்சும் ஒருத்தன் சொந்த பேர் வச்சிருக்கீங்களாடா?
மிஸ்டர் அன்லக்கி அவர் என்ன அப்படி அன்லக்கி?
என் ஆளு பாத்துக்க, புள்ள புள்ள வச்சிருக்கான் பாரு பேரு முகமது ரியாஸ் ஜீரோ ஜீரோ அஞ்சு.
முகமது ரியாஸ்.
அது என்ன
அது
முஜமிலா டேய் டேய் போடு.
வயல்தர் வயல்தர் முஜுமல.
கொய்த்து ஃப்ரெண்ட்ஸுங்களா ஒண்ணு சேர்ந்துட்டீங்களா? இல்ல அவனும் கொடுத்துருக்கான்டா, அவனும் கொடுத்துருக்கான்டா.
நான் எல்லாருமே கொடுக்க.
கொய்த்துல தானே இருக்கான்
ஆமா ஆமா, அவரு இது கிட்ட இருக்காரு, ஃபைலு கிட்ட இருக்காரு அவரு.
மச்சான் வந்திருக்கான். ஒரு காலத்துல
ப்ரோ. நான் தான் ப்ரோ மிஸ்டர் அன்லக்கி.
ஒரு காலத்துல கொய்த்துல எப்படி வாழ்ந்துருந்த? சீ கத்தார்ல
அண்ணா வலிக்குதுண்ணா.
எப்படா இருக்க?
அல்ஹம்துலில்லாஹ் ப்ரோ, நீ எப்படி ப்ரோ இருக்கா?
எங்க இதுல அசல் கோளாறு வந்திருக்காரு பாரு, என்ன இணைஞ்சிருக்காரு. அவரை பத்தி என்ன நினைக்கிற?
பார்த்தேன் பார்த்தேன், அதனால தான் ரிக்வஸ்ட் கொடுத்தேன்.
ஒரு பாட்டு ஒண்ணு பாடுங்க.
ம்
அது பாரிஸ் பாரிஸ் ப்ரோக்கு ஹாப்பி பிறந்த நாள் ப்ரோ.
இது முஜிமில முஜிமில பார்த்ததுல நீனு
வயல் தெரு.
இல்ல இல்ல பாத்துருக்காப்ல பாத்துருக்காப்ல.
ஃப்ரெண்ட்ஸ் தான் சின்ன வயசுல இருந்து.
ஹாப்பி பர்த்டே ப்ரோ.
இல்ல.
அவனுக்கு கண்ணு வேற தெரியாது. கிட்ட வந்து பார்த்தடா, புடிக்காதடா. Thanks சொல்லிட்டேன்.
என்ன ப்ரோ, எப்படி ப்ரோ இருக்கா? நெட்டு கொஞ்சம் ஸ்லோவா இருக்குடா கனிக்கு.
ஆமா ஆமா,
வீட்டுல இருந்தா நம்ம
ப்ரோ நான் அடையாளம் தெரியுதா?
எப்படா இருக்க? எங்க இருக்க? துபாயா?
கொய்த்து ப்ரோ.
அவனை புடிச்சு, அவனும் பக்கத்துலதான் இருக்கான்.
இல்ல இருக்கான்.
அவர்லாம் சவுதி ரோட்டு கிட்ட இருக்காருண்ணா. அவர் சவுதி போற ரோட்டு கிட்ட இருக்காரு.
ஒரு நிமிஷம் போன்